உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
குபேர பகவான் பணக்காரர் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அந்த குபேரனுக்கே கஷ்டம் வந்தபோது நெல்லி மரங்களை தான் வளர்த்து வந்தார். போர் ஏற்பட்டு நாடு நகரங்களை எல்லாம் இழந்த குபேரன் வேறு வழியில்லாமல் சிவபெருமானை முறையிட சிவபெருமானோ நீ நிறைய நெல்லி மரங்களை வளர்த்துவிட்டு என்னை வந்து பார் என்று கூறியுள்ளார். குபேர பெருமானுக்கோ ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் சொன்னது சிவபெருமான் என்பதால் ஆயிரக்கணக்கான நெல்லி மரங்களை வளர்த்து வந்தார். நெல்லி மரம் பூ பூத்தது. பூவெல்லாம் காயாக காய்த்தன. காயெல்லாம் பழங்களானது. குபேரனை எதிர்த்த அரசன் கூட ஓடி வந்து கப்பம் கட்டினான். செல்வம் பெருகியது. நாடு நகரமெல்லாம் திரும்ப கிடைத்தது என்று ஒரு கதை உண்டு. அதன்பின் குபேர பகவான் சிவபெருமானிடம் சென்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நெல்லி மரங்கள் வளர வளர நானும் வளர்ந்தேன். இது எப்படி சாத்தியம் என்று கேட்க சிவபெருமான் சொன்னார், நீ வைத்தது மரங்கள் அல்ல, லட்சுமி தேவிகள். தினமும் தண்ணீர் ஊற்றி லட்சுமி தேவியின் அருள் பெற்றாய். அதோடு நீ செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்தது என்று கூறியுள்ளார். ஆம், நெல்லி மரம் லட்சுமி தேவியின் சொரூபமாகும். எனவே அனைவரும் கட்டாயமாக அவர்களது வீட்டில் நெல்லி மரங்களை வளர்க்க வேண்டும். இதனால் வீட்டில் உள்ள சண்டை சச்சரவு கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வீட்டில் லட்சுமி தேவியின் அருளால் செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.